அவதார புருஷர்களின் வழியில் நமக்கு மிகவும் சமீப காலத்தில் தோன்றியவர் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சீடர்கள் ஒவ்வொருவரும் அவரது செய்தியின் ஓர் அம்சத்தை ஏற்றுக்கொண்டு அதனை தங்கள் வாழ்வின் மூலமும் எழுத்து, பேச்சு என்று பல்வேறு வழிகளிலும் உலகிற்கு அளித்தனர். அந்த சீடர்களுள் ஒருவர் மகேந்திரநாத் குப்தா. இவரை மா என்று அழைப்பர். இவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் திருவாய்மொழிகளை உலகிற்கு அளிக்கின்ற பெரும் பேறு பெற்றவர். அதன் மூலம் உலகின் சமய வரலாற்றில் அழியா புகழ் பெற்றவர். 1882 பிப்ரவரியில் மகேந்திரநாத் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை முதன் முதலில் சந்தித்தார். அது முதல் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் இறுதிக்காலம் வரையிலுள்ள காலத்தில் சுமார் 160 நாட்கள் அவரை தரிசித்து அவருடைய திருவாய்மொழிகளை கேட்கும் பேறு பெற்றவர் அவர். அந்த உபதேசங்களை தமது டைரியில் குறித்து வைத்துக் கொண்டார். பின்னர் அவற்றை விரிவுபடுத்தி ஸ்ரீ ஸ்ரீ Ramakrishna கதாமிர்தம் என்ற பெயரில் 5 பகுதிகளாக வங்க மொழியில் வெளியிட்டார். அதன் மொழிபெயர்ப்பே ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அமுதமொழிகள். ராமகிருஷ்ணரின் அமுதமொழிகளை கேட்கும்போது நாம் நினைவில் வைக்க வேண்டிய ஒன்று உண்டு. அமுதமொழிகள் ஒரு தெய்வ மனிதரின் அனுபவ வார்த்தைகள், ஒரு உலகப் பொதுமறை, படிப்பவரின் அறிவு பின்னணி, உணர்வின் விரிவு இவற்றைக்கேற்ப வெவ்வேறு பொருள் தர வல்லவை. ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சீடர்களான சுவாமி விவேகானந்தர், சுவாமி ராமகிருஷ்ணானந்தர், சுவாமி சாரதானந்தர், மகேந்திரநாத் என்று மட்டுமல்ல, Max Muller, Romain Rolland, Arnold Toynbee என்று எத்தனையோ மேலை நாட்டு மேதைகள் இந்த உபதேசங்களின் பொருளை எவ்வளவோ விரித்து கூறியுள்ளனர். ராமகிருஷ்ணரின் ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு சுவாமி விவேகானந்தர் 3 நாட்கள் விளக்கம் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு நேற்று இன்று மட்டுமல்ல, நாளையும் எத்தனையோ மேதைகள் தோன்றி காலத்திற்கேற்ப இந்த உபதேசங்களின் பொருளை விளக்கவே போகிறார்கள். எனவே இந்த பகுதியில் உள்ள அனைத்தையும் புரிந்து கொள்வதற்கான முயற்சி தேவையில்லை. நாம் புரிந்து கொள்பவற்றுள் சிலவற்றையேனும் ஆழ்ந்து சிந்தித்து தியானித்து அவற்றையே நமது வாழ்க்கையின் இணைத்து கொண்டு உயர்வடைவதே நாம் செய்ய வேண்டியது. நாம் மேலே காண்பது மகேந்திரநாத் வங்க மொழியில் எழுதிய டைரியின் ஒரு பக்கம், அதன் தமிழாக்கமும் ஆகும். இவ்வாறு அவர் சுமார் 160 நாட்கள் எழுதிய இந்த டைரி குறிப்புகளின் விரிவே ஸ்ரீ ஸ்ரீ Ramakrishna கதாமிர்தம். 1882 பிப்ரவரியில் மகேந்திரநாத் முதன் முதலில் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை சந்தித்தார். அந்த சந்திப்பு அவரது வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. எனவே அவரை சந்திக்கும் போது நிகழ்ந்தவற்றையெல்லாம் டைரியில் குறித்து வைத்தார். ஆனால் அதனை நூலாக வெளியிடுகின்ற எண்ணம் அப்போது அவருக்கு சிறிதுமில்லை. 1886 கிரீஷ் சந்திரகோஸ் அவரிடம் அந்த டைரி குறிப்புகளை வெளியிடுமாறு கேட்டுக்கொண்டபோது அவர் வெளியிடும் எண்ணத்துடன் நான் டைரி எழுதவில்லை என்றும் தாம் படிப்பதற்கும் தியானிப்பதற்கும் மட்டுமே உரியவை அவை என்று கூறிவிட்டார். அந்த குறிப்புகளை எனக்காக மட்டுமே எழுதுகிறேன், பிறருக்காக அல்ல. என் மரணத்திற்கு பிறகு வேண்டுமானால் அந்த டைரிகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார் அவர்.
ஆனால் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மற்ற சீடர்கள் விஷயத்தை அப்படியே விட்டுவிடவில்லை. மகேந்திரநாத்திடம் மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்தினர். கடைசியாக அவரும் ஒத்துக்கொண்டார். ஆனால் இதற்குள் சுமார் 11 வருடங்கள் கழிந்துவிட்டன. 1897 அக்டோபரில் The Gospel of Sri Ramakrishna என்ற பெயரில் 2 ஆங்கில துண்டு பிரசங்களை வெளியிட்டார். இதனை கண்ட அன்னை ஸ்ரீ சாரதா தேவி, சுவாமி விவேகானந்தர் என்று ஸ்ரீ ராமகிருஷ்ணருடன் தொடர்புடைய அனைவருமே இந்த உரையாடல்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பேசுவது போலவே உள்ளன, அதனை படிக்கும்போது நாங்கள் மீண்டும் ஒரு முறை அந்த நாட்களுக்கே போய்விட்டோம் என்று பாராட்டினர். இந்த உற்சாகமான வரவேற்பினால் தூண்டப்பெற்றார் மகேந்திரநாத். தாம் டைரி எழுதியதற்கு பின்னால் தெய்வீக சங்கல்பம் ஒன்று உள்ளது. இந்த உபதேசங்கள் காலம் காலமாக நிலைத்து நின்று எண்ணற்றோருக்கு நன்மை செய்யப் போகிறது என்பதை உணர்ந்தார். எனவே அவற்றை வங்க மொழியில் சிறு சிறு பகுதிகளாக வெளியிடத் தொடங்கினார். அதன் பிறகு அவற்றை தொகுத்து 5 பகுதிகளாக வெளியிட்டார். 1902, 4, 8, 10 ஆண்டுகளில் முதல் 4 பகுதிகள் வெளிவந்தன. இறுதி பகுதி 1932 வெளிவந்தது. இதற்கான அச்சுப்பிரதிகளை சரிபார்த்த பிறகு மிக குறுகிய காலமே மகேந்திரநாத் வாழ்ந்தார். 5ஆம் பகுதி அவரது மகாசமாதிக்கு பிறகே வெளிவந்தது. ஆரம்பத்தில் நாம் கண்ட டைரி குறிப்பு எப்படி இவ்வளவு விரிந்தன, இதை எப்படி அவர் எழுதினார்? சுவாமி தேசிகானந்தர் அவரிடம் இதை பற்றி கேட்டபோது அவர் கூறினார், ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அமுத மொழிகளை நினைவில் சுமந்தபடி வீடு திரும்புவேன். சென்றதும் அவற்றை சுருக்கமாக டைரியில் குறித்துக் கொள்வேன். அவரது திருவாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தை கூட விடுபட்டுவிடக் கூடாதே என்ற ஆதங்கத்தின் காரணமாக ஒரு நாள் நடைபெற்ற உரையாடலை குறித்து வைக்க ஒரு வாரம் கூட பிடிப்பதுண்டு. பின்னாளில் எழுதும் முன் ஒவ்வொரு காட்சியையும் 1000 முறையாவது தியானிப்பேன். 40 வருடங்களுக்கு முன்பு நடந்த அனைத்தும் அவரது அருளால் ஒரு நாடகம் போல என் கண்முன் தோன்றும். கால இடைவெளி என்பது அங்கே இல்லாமல் போயிற்று. எனவே ஒரு விதத்தில் பார்த்தால் இந்த நூல் குருதேவரின் திரு சந்நிதியிலேயே எழுதப்பட்டது எனலாம். சில வேளைகளில் சில காட்சிகளை நான் எழுதியது எனக்கே திருப்தியாக இருக்காது. உடனே குருதேவரை நினைத்து ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபடுவேன். அதன் பிறகு சரியான காட்சி கிடைத்துவிடும். ஒளிமயமாக, தெளிவாக, உயிர் உணர்வுடன் அந்த காட்சி என் மனதில் தோன்றும். அதனால் தான் காலங்கள் இவ்வளவு கடந்த பிறகும் எல்லா நிகழ்ச்சிகளும் இதோ இப்போது நடந்தது போல் என் மனதில் புத்தம் புதிதாக உள்ளன. காலங்கள் இவ்வளவு என்று மகேந்திரநாத் குறிப்பிடுவது சுமார் 46 வருடங்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இருப்பினும் காட்சியில் என்ன ஒரு தெளிவு! குருதேவர் எங்கே அமர்ந்திருந்தார், எந்த திசையை பார்த்து அமர்ந்திருந்தார், அவர் என்ன உடை உடுத்தியிருந்தார், யார் உள்ளே நுழைகிறார், அவர் எந்த பக்கம் உள்ளே வருகிறார் என்று மகேந்திரநாத் கொடுக்கின்ற துல்லியமான விவரங்கள் நம்மை பிரமிக்கச் செய்கின்றன.
அதை பற்றி சுவாமி வீரேஸ்வரானந்தரிடம் மகேந்திரநாத் பணிவாக கூறினார். எல்லாம் குருதேவரின் திருவருளால் தான் சாத்தியமாயிற்று. இந்த நிகழ்ச்சிகள் 40 வருடங்களுக்கு முன்பு நடந்ததாக மக்கள் நினைக்கின்றனர். ஆனால் நான் அவற்றை என் கண்முன்னால் காண்கிறேன். இதோ இந்த கணம் காண்கிறேன். தியானத்தின் கால இடைவேளி மறைகிறது. அன்பு செய்வது, பக்தி செய்வது என்றால் நிரந்தர நிகழ்காலத்தின் சந்நிதியில் இருப்பது. அங்கே கடந்த காலத்திற்கோ எதிர்காலத்திற்கோ எந்த தொடர்பும் இல்லை. முன்பே கூறியது போல இந்த அமுதமொழிகள் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அனுபவ வார்த்தைகள். ஒவ்வொரு முறை இதை கேட்கும் போதும் நம் உணர்வின் விரிவிற்கேற்ப உயர்ந்த இன்னும் உயர்ந்த பொருள்களை தரவல்லவை. வாசகர்கள் இதனை கருத்தில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கங்கை கரையில் தட்சிணேஸ்வர காளி கோவில், காளி தேவியின் உறைவிடம். ஞாயிற்றுக்கிழமை மகேந்திரநாத்திற்கு விடுமுறை. ஆதலால் மாலையில் நண்பர் சிதுவுடன் வராகநகரில் பல பூந்தோட்டங்களை சுற்றி பார்த்துவிட்டு பிரசன்ன பானர்ஜியின் பூந்தோட்டத்திற்கு சென்றார். அங்கே இருவரும் உலவிக் கொண்டிருக்கையில் சிது, கங்கை கரையில் ஒரு அழகிய தோட்டம் இருக்கிறது, அங்கே பரமஹம்சர் ஒருவர் வாழ்ந்து வருகிறார், போய் பார்க்கலாமா என்று கேட்டார். மகேந்திரநாத்தும் உடன்பட்டார். இருவரும் தட்சிணேஸ்வரம் சென்று ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய அறையை அடைந்தனர். அங்கே குருதேவர் முகத்தில் புன்முறுவல் தவள ஒரு கட்டிலின் மீது கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு இறைவனை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அந்த அறை முழுவதும் பக்தர்கள் தரையில் உட்கார்ந்து அந்த அமுத மொழிகளை ஆழ்ந்த அமைதியுடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். மகேந்திரநாத்தின் முதல் சந்திப்பு அது. அறையின் உள்ளே சென்ற அவர் பேச்சிழந்தவராய் வியப்புடன் அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தார். புண்ணிய தலங்கள் அனைத்தும் அந்த அறையில் கூடியிருப்பது போல அவருக்கு தோன்றியது. சுகதேவரே அங்கே அமர்ந்து கொண்டு எம்பெருமானின் மகிமைகளை கூறுவது போன்றதொரு உணர்வு அவர் உள்ளத்தில் எழுந்தது. ஸ்ரீ சைத்தன்ய தேவரின் புரிச்சேத்திரத்தில் ராமானந்தர், ஸ்வரூப் முதலான பக்தர்களோடு சேர்ந்து இறைவனின் திருநாமத்தையும் மகிமைகளையும் மெய்மறந்து பாடி ஆடிக்கொண்டிருப்பது போலவும் அந்த காட்சி அவருக்கு தோன்றியது. குருதேவர் பேசிக்கொண்டிருந்தார். ஹரிநாமத்தையோ ராமநாமத்தையோ ஒருமுறை சொன்ன அளவிலேயே ஒருவனுக்கு மயிர்கூச்செறியுமானால், ஆனந்த கண்ணீர் வழியுமானால் அவன் அதன் பிறகு சந்தியாவந்தனம் முதலியவற்றை செய்ய தேவையில்லை. அவன் கர்ம தியாகம் செய்யும் தகுதி பெறுகிறான். இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். செயல்கள் தானாகவே அவனிடமிருந்து கலண்டு விடுகின்றன. இந்த நிலையில் அவன் ராமநாமத்தையோ ஹரிநாமத்தையோ அல்லது ஓங்காரத்தையோ ஜபம் செய்தாலே போதுமானது. மேலும் கூறுகிறார், சந்தியா காயத்ரியில் ஒடுங்குகிறது, காயத்ரி ஓங்காரத்தில் ஒடுங்குகிறது. எல்லாவற்றையும் பிரமிப்புடன் பார்த்த மாவிற்கு, ஆஹா, உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் எவ்வளவு அழகான இடம் இது! எத்தகைய அதிசய மனிதர் இவர்! என்ன அற்புதமான பேச்சு! இந்த இடத்தை விட்டு நகர என் மனம் மறுக்கிறது. பிறகு சரி, இந்த இடத்தை முதலில் சுற்றி பார்த்து விடுவோம், பிறகு இங்கு வந்து உட்காரலாம் என்று முடிவு செய்தார். சிதுவுடன் அறையை விட்டு வெளியே வந்து கொண்டிருந்த போது கோயிலில் இருந்து மாலை தீபாராதனையின் இனிய நாதங்கள் மாவின் காதுகளில் ஒலித்தன.
கேசண்டி, மணி, கோல், ஜால்ரா என்று இன்னிசை கருவிகள் ஒலிக்கலாயின. தோட்டத்தின் தென்பகுதியிலுள்ள நகபத்திலிருந்து நாதம் வரலாயிற்று. அந்த நாதங்களெல்லாம் கங்கை நீர்ப்பரப்பின் மீது தவழ்ந்தபடி வெகு தூரம் சென்று எங்கேயோ கரைந்து மறைவது போல தோன்றியது. மலர் மணம் கமழும் வசந்த காலத் தென்றல் மெல்லென்று வீசத் தொடங்கிற்று. நிலவொளி மெதுவாக எங்கும் பறந்தது. ஏதோ இயற்கை அன்னையும் நம்மை போலவே மாலை வழிபாட்டிற்காக நான்கு திசைகளிலும் ஏற்பாடு செய்து கொண்டிருப்பது போல தோன்றியது. பன்னிரு சிவாலயங்களிலும் ராதாகாந்தர் கோயிலிலும் பவதாரணி காளி சந்நிதியிலும் ஆரத்தியை தரிசித்த மகேந்திரநாத் மட்டற்ற மகிழ்ச்சியடைந்தார். ராணி ராசமணி கட்டிய கோயில் இது. இங்கே தினமும் பூஜை நடந்து வருகிறது. அன்றாடம் யாத்ரீகர்களும் பக்தர்களும் இங்கே வந்து பிரசாதம் பெற்றுச் செல்கின்றனர் என்று தெரிவித்தார் சிது. காளி கோயிலில் இருந்து இருவரும் பேசிக்கொண்டே முற்றத்தை கடந்து மீண்டும் குருதேவரின் அரைவாசலை அடைந்தனர். அரை கதவு மூடியிருந்தது. அப்போதுதான் தூபம் போட்டிருந்தார்கள். மேலை நாட்டு பழக்க வழக்கங்களை கொண்டிருந்த மா அனுமதியின்றி உள்ளே போக தயங்கினார். வாசலில் வேலைக்காரி பிருந்தா நின்று கொண்டிருந்தாள். அவளிடம், ஏனம்மா, சாது உள்ளே இருக்கிறாரா என்று கேட்டார். ஆம், நீங்கள் உள்ளே போகலாம், போய் உட்காருங்கள் என்றார் பிருந்தா. சிதுவும் மகேந்திரநாத்தும் உள்ளே சென்றனர். அறையில் வேறு யாரும் இல்லை. குருதேவர் மட்டும் தனியாக கட்டிலில் அமர்ந்திருந்தார். அறையில் தூபம் போடப்பட்டிருப்பதால் எல்லா கதவுகளும் மூடியிருந்தன. உள்ளே நுழைந்ததும் கைகூப்பி குருதேவரை வணங்கினார். அவர் இருவரையும் உட்காருமாறு கூறினார். அவர்கள் தரையில் உட்கார்ந்தனர். குருதேவர் மகேந்திரநாத்திடம், நீ எங்கே வசிக்கிறாய், என்ன செய்கிறாய், வராகநகருக்கு என்ன விஷயமாக வந்திருக்கிறாய் என்று கேள்விகளை கேட்டார். மகேந்திரநாத் தன்னை பற்றிய விவரங்களையெல்லாம் கூறினார். அதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது குருதேவர் நடுநடுவே வேறு நினைவில் ஆழ்ந்து விடுவது போல மாவிக்கு தோன்றியது. அதுதான் பரவச நிலை என்பதை அவர் பின்னர் தெரிந்து கொண்டார். தூண்டிலை கையில் ஏந்தியபடி ஒருவன் மீன்பிடிக்க உட்காருகிறான். இரையை மீன் கவ்வும் போது மிதவையில் அசைவு ஏற்படும். மீன் பிடிப்பவன் கண்ணும் கருத்துமாக அதையே கவனித்துக் கொண்டிருப்பான். யாரிடமும் பேசமாட்டான். மனம் ஒருமித்த இதுபோன்ற நிலையே பரவச நிலை. சந்தியா வேளையில் குருதேவர் இப்படி பரவச நிலையில் இருப்பார் என்றும் சில வேளைகளில் வெளி உணர்வை முற்றிலும் இழந்து விடுவார் என்றும் மகேந்திரநாத் பிறகு கேள்விப்பட்டார். பின்னாட்களில் தானே பலமுறை கண்டும் இருக்கிறார். மகேந்திரநாத் குருதேவரை பார்த்து, நீங்கள் இப்போது சந்தியாவந்தனம் செய்வீர்கள் அல்லவா, நாங்கள் போய் வருகிறோம் என்றார். குருதேவர் அவர்களை நிறுத்தி, சந்தியாவா? இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை என்று கூறினார். எனவே மேலும் சிறிது நேரம் இருவரும் பேசிக்கொண்டிருந்துவிட்டு குருதேவரை வணங்கி விடைபெற்றனர். மறுபடியும் வா என்றார் குருதேவர். திரும்பி போகும்போது மகேந்திரநாத் தனக்குள், யார் இந்த சாந்தமூர்த்தி? இவரிடம் மறுபடியும் வர என் மனம் ஆவல் கொள்கிறதே. புத்தகங்கள் படிக்காமல் ஒருவரால் உயர்ந்தவராக முடியுமா? என்ன ஆச்சரியம்! அவரை மீண்டும் காண என் மனம் விரும்புகிறது. மறுபடியும் வா என்று அவரும் கூறியிருக்கிறார். நாளை அல்லது நாளை மறுநாள் வருவேன் என்று எண்ணியபடி சென்றார்.